ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, உடம்பெல்லாம் வலிக்குதே கடவுளே. ஏதாவது வேலை ஏதாவது செய்ய சொல்லு. அத்தை இந்த பருப்பை மட்டும் புடச்சி கொடுங்கன்னு சொன்னா எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவா மொட்டை கிழவி. அடிச்சா பாரு ஒரு குத்து வயிற்றுல. ஐயோப்பா, ஜாக்கி சான் மாதிரியே தூக்கி போட்டு அந்த மிதி மிதிச்சிட்டாலே கிழவி. வயசாக ஆக சத்து ஜாஸ்தி வருமா, இல்லை என்னை அடிக்கும் போது மட்டும் தைரியம் வருமா கிழவிக்கு? கிழவி, நான் உன்னை சும்மா மட்டும் விடவே மாட்டேன் மொட்டை தாய் கிழவி. வரட்டும் உன் மக வரட்டும், நான் அனுபவிச்ச அடியும் அழுவாச்சியும் நான் கஷ்டமும் அது எல்லாத்தையும் வச்சு தீத்தர்றேன் உன் மக மேலே.
தீபா, தீபா, எங்கடி இருக்க?
ஆஹா, ஆடு வந்து அதுவா மாட்டுதே. வச்சு ஏக் மார் தோ துக்கடான்ற மாதிரி. வா மொட்டை, உன்னை வச்சு இன்னைக்கு என்ன கெதி பண்றேன் பாரு உங்க அம்மாவை.
ஏண்டி தீபா, உனக்கு பார்லர் கடை வந்து சம்பாதிக்கிறது தானே வச்சு கொடுத்தேன். நீ ஏன் விதவிதமா மேக்கப் போட்டு படுத்துட்டு இருக்கிற? அது என்னடி ஒரு கண்ணில் மட்டும் ரெட் கலர்ல இருக்குது?
யோ மொட்டை, உங்க அம்மா என்னை அடிச்சு கண்ணெல்லாம் கலங்கி போய் கிடக்குது. இதுல நான் மேக்கப் போட்டு வந்தேன் நான் மேக்கப்பு.
ச்சே, இந்த கண்குள்ள காட்சியெல்லாம் நாம பார்க்கலாம்னா வரத்துக்குள்ள அந்த சீன் முடிஞ்சு போயிருது. இந்த அம்மா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாதான் என்ன? சரி, அப்படிதான் ஃபோன் பண்றதுக்கு டைம் இல்லைன்னா ஏதோ ஒரு வீடியோனா எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தா நான் மனசு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். இந்த மாதிரி அரிய வாய்ப்பெல்லாம் எப்பயாவது கிடைக்குமா? இதெல்லாம் அதிசயத்துல அதிசயமாக்கும் இதெல்லாம் நமக்கு.
என்ன மொட்டை, நான் எப்படி அடி வாங்கினுங்கிறதெல்லாம்ட்டு நினைச்சு பார்த்து சிரிக்கிறீரோ நீவு?
அது ஒண்ணும் இல்லை மீனா, ஃபைலை எங்க வச்சேன்னு தேடுறதுக்கு வந்தனாக்கும்.
ஏயா, ஒரு பொண்டாட்டி இப்படி அம்மா அடிச்சு சாய்ச்சி போட்டு கண்ணெல்லாம் கலங்கி போய் கிடக்குறேன், என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு துப்பு இல்லை உனக்கு. உனக்கு எவ்வளோ கொழுப்பாக இருந்தால் ஃபைல் இருக்குது, அது எடுத்துட்டு போகிறதுக்கு வந்தேன்னு சொன்னுவேன் நீனு. நான் பட்ட வேதனையை நீயும் படக்கூடாது, அதனால வாங்க அடி.
ஏண்டி எங்க அம்மால நீயும் சண்டை பிடிச்சதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்? என்ன இழுக்குது இந்த சண்டையில் இழுக்கிற?
சண்டையில எல்லாம் இழுக்கிறதில்ல, இழுத்து போட்டு மிதிக்க போறேன் பாரு.
ஐயோ அடிக்காதடி, தயவு செஞ்சு அடிக்காதடி.
ஐயா, உங்க அம்மா இப்படி என்னை அடிக்கும் போது எனக்கு இப்படிதானே வலிச்சிருக்கும். ஐயா, அன்னைக்கே சொன்ன இல்ல, உங்க அம்மாவை ஊருக்கு அனுப்பிவிடு அனுப்பிவிடுன்னு சொன்ன இல்ல மொட்டை. இப்ப வாங்கு, நல்லா வாங்கு அடி. இப்ப பாரு, உங்க அம்மா இன்னும் 2 நாளைக்குள்ள ஊருக்கு நீ பேக் பண்ணல மாப்பிள்ள, உன்னை பேக் பண்ணி மேல அனுப்பிடுவ, ஜாக்கிரதை.
ஏ விடுடி, எனக்கு கழுத்து வலிக்குது, இறங்குடி கீழடி, டி ப்ளீஸ் டி இறங்குடி தீபா.
உங்க அம்மா என்னை 25 அடி அடிச்சிச்சு, அதனால உனக்கு நான் 35 அடி கொடுத்துருக்குற சேர்த்தி, என்ன 10 அடி சேர்த்தி கொடுத்துருக்குறேன். போ, உங்க அம்மா கிட்ட சொல்லி நீ உங்க அம்மாவும் சேர்ந்து ஆள் ஒப்பாரி வைங்க, சரியா? யார்கிட்ட? தீபா கிட்டேவா?
ஒண்ணுக்கு ஒன்று கொடுத்தா நான் ரெண்டு கொடுக்குற வரைக்கும் நான் தூங்கவே மாட்டேங்க, பார்த்துக்கோ. போயா போ, போய் உங்க அம்மா கிட்ட சொல்லி அடு போ.
ஏண்டி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா? தல அஜித் மாதிரி இருந்தேன். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடி இந்த கஜினி மாதிரி ஆயிட்டடி நானு. கொட்டி கொட்டியே என் மண்ணில் இருக்கிற முடியெல்லாம் கொட்டி போச்சு.